அனைவருக்கும் வணக்கம். புதிய தமிழகம் கட்சியின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு கூட்டம் மற்றும் மற்றும் டாக்டர் ஐயா அவர்களின் பிறந்தநாள் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கமாக கட்சி சாராமலும் சரி, டாக்டர் ஐயா அவர்கள் பிறந்தநாள் வீட்டிலும் பெரிய அளவு கொண்டாடுறது கிடையாது. வீட்டிலே நான் வந்து அவருக்கு பல ஆண்டுகள் வாழ்த்து சொன்னது கிடையாது. அவர் பிறந்தநாள் என்று நான் ஃபோன் பண்ணுவேன். அவரும் நான் ஃபோன் வாழ்த்து சொல்றதான் ஃபோன் பண்றேன்னு ஓகே ஓகேம்பாரு. நானும் அவருக்கு புரிஞ்சிருச்சுன்னு சொல்லி விட்டுருவோம். அது போலதான் எந்த ஒரு பெரிய கொண்டாட்டமும் இல்லை. அதே அதே வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அதே ஒரு கலாச்சாரம் தான். அந்த பிறந்த நாளை பெரிதாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரு எண்ணமெல்லாம் கிடையாது. புதிய தமிழகம் கட்சியை பொறுத்த மட்டும் நம்ம பெரிய எந்த வெற்றி விழாக்களோ கொண்டாட்டங்களோ எல்லாம் எந்த காலத்திலும் செய்தது கிடையாது. ஒண்ணு முடிஞ்சா அடுத்த போராட்டம், ஒரு போராட்டம் முடிஞ்சா அதுல வெற்றி அடைஞ்சிட்டோம்னா அடுத்தது, இப்படியே தொடர்ந்து நம்மளுடைய போராட்டம் மட்டும்தான் நம்மளுடைய வரலாறா இருந்திருக்கு. அதற்கு காரணம் வந்து அந்த டாக்டர் ஐயா வந்திருக்கக்கூடிய புரட்சிகர சிந்தனைகளிலிருந்து வந்திருக்குது. இந்த சமூகம், இந்த நாடு, இந்த மக்களுக்கு என்ன கொடுத்து விட்டது அதை வெற்றி விழா எடுத்து கொண்டாடுவதற்கு என்று ஒரு எண்ணம். என்ன கொடுத்துட்டாங்க இந்த மக்களுக்கு? நாம போராடி சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான் அடைய முடியுமே தவிர கொண்டாடி அதை மக்களை திருப்தி அடைய செய்து விடக்கூடாது என்பதற்காக தான் நம்ம அந்த போராட்டங்கள் வந்து எந்த வெற்றி விழாலாம் கொண்டாடுறது கிடையாது. நம்ம போக்குவரத்து கழகம் கேட்டோம், போக்குவரத்து கழகம் வந்தது, அன்னைக்கு நம்ம கொண்டாடல. அடுத்தது மாவட்டத்துக்கு போய் மாவட்டம் எங்க தலைவர் பேர்ல மாவட்டம் கொடுங்க என்று அடுத்த கோரிக்கைக்கு போயிட்டோம். Devendrakulavellalar அரசாணை கேட்டோம், அதுவும் வந்தது. ஆனால் அதுல திருப்தி அடையல. அடுத்தது பட்டியல் வெளியேற்ற வேணுங்கிற அடுத்த ஒரு இது. இது பட்டியல் Devendrakulavellalar அரசாணையிலே திருப்தி அடைஞ்சிட்டா என்ன பயன் கிடந்துருச்சு? ஒன்றும் இல்லை. போக்குவரத்து கழகத்தை வந்திருந்தா அதிலும் ஒன்றும் கிடையாது. இத்தனை வெற்றிகளை சமூக மாற்றங்களை ஏற்படுத்திய புதிய தமிழகம் கட்சி ஆனா என்னைக்குமே கொண்டாடுறது கிடையாது. காரணம், அடுத்தடுத்த போராட்டங்களை முன்னெடுத்து மக்களுக்கு என்ன அடுத்த தேவையோ அதை நோக்கி போய்கிட்டு இருக்கிறது. பல பேர் சொல்லுவாங்க, நான் தான் முதல்ல பேசினேன், நான் தான் முதல்ல பரமக்குடிக்கு போனேன், நான் தான் முதல்ல போராட்டங்களை கேட்டேன் அப்படின்னு. நீங்க எப்ப முதல்ல போயிருக்கலாம், நீங்க எண்பத்தி நாலுல போயிருக்கலாம், தொண்ணூத்தி நாலுல போயிருக்கலாம். ஆனா யாரு போய் யாரு பற்ற வச்ச நெருப்பு இன்னைக்கு பல லட்சம் பேர் போகிற மாதிரி மாறுச்சோ அந்த பெருமை தானே, அதுதானே பெருமை. நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்த்தேன், அப்ப ஸ்டார்ட் ஆகல, இவர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு ஓடிருச்சுங்கிறது உங்களுக்கு அசிங்கம் இல்லையா? அது இனிமேல் சொல்லாதீங்க நான் தான் ஃபர்ஸ்ட் போனேன், நீ போன போய் ஒன்றும் நடக்கல இல்ல, அதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிற. நான் தான் முதல்ல வந்தேன்னா வந்துட்டு போ, நீ வந்த இருந்த, யாரு வந்ததுக்கு அப்புறம் நீ அனாதையா நின்று இல்ல. அதனால இங்க யாரு முதல்ல வந்ததுங்கிற முக்கியம் கிடையாது, யார் முன்னாடி வந்து மக்களுக்கு போராட்டம் நின்னாங்கிறது மக்களுக்கு தெரியும்.
அந்த வரலாறு டாக்டர் ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்கு. இது புதிய தமிழகம் கட்சி புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா. அது ஏதோ பொறுப்பு வாங்கியவுடன் ஏதோ ஒரு பகுதிக்கு புதிய தமிழகம் கட்சியினுடைய பிரதிநிதி என்றது பொருள் கிடையாது. புதிய தமிழகம் கட்சி புதிய பொறுப்பேற்பவர்களும் சரி, முன்னாள் பொறுப்பாளர்களும் சரி, இத்தனை பொறுப்பாளர்களாக இருப்பவர்களும் சரி, அவர்களெல்லாம் அநீதிக்கும் நீதிக்கும் இடையில் நிற்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள். எப்பவும் அடக்குமுறைக்கும் உரிமைகளுக்கும் இடையில் நிற்கக்கூடிய சுவர் தான் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள். நான் கடந்த வாரம் ஒரு கூட்டத்துல பேசும்போது கூட சொல்லியிருந்தேன், இப்போ ஒரு ஒரு கிராமங்கள்ல ஒரு சின்ன பிரச்சனை நடந்துட்டா அங்க இப்ப மாவட்ட செயலாளர்கள் போக வேண்டியது இருக்கு, வழக்கறிஞர்கள் போக வேண்டியது இருக்கு, அருகில் இருக்கிற மாவட்ட செயலாளர்களாக போக வேண்டியது இருக்கு. யதார்த்தத்துல அங்க ஒரு ஒன்றிய செயலாளர் போனா போதும், அங்கிருந்து டாக்டர் ஐயா கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். அவர் அந்த மாதிரி நடந்தா அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைத்தே தீரும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. நம்மளுக்குள்ளேயே எப்படிதான் இவங்களை ஏமாற்றி காவல்துறைக்கும் அது எதிர் எதிர்த்தரப்பு கூலிப்படையினருக்கோ இல்ல எதிர்த்தரப்புக்கோ எப்படி இவங்களை வந்து விலை பேசுவது என்பதற்கே ஒரு குள்ளநரி மாதிரி பல கூட்டங்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு முழு சக்தியும் பல நிர்வாகிகள் போய் உட்கார வேண்டிய நிலை இருக்கு. அப்ப எங்கெல்லாம் புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள் போகிறார்களோ அங்கெல்லாம் தான் அரசுக்கும் எதிர்த்தரப்புக்கும் எல்லாத்துக்கும் நெருக்கடி. இவங்க வந்துட்டாங்கன்னா இவங்க இந்த பிரச்சனைய நீதி வாங்காம இந்த மக்களோட உரிமையை பெற்றுக் கொடுக்க பெற்றுக் கொடுக்காம ஓய மாட்டாங்கிறது அவங்களுக்கு தெளிவா தெரியும். அந்த நெருக்கடி கொடுக்கக்கூடிய உரிமை தான் புதிய தமிழகம் கட்சியோட பொறுப்பாளர் என்ற உரிமை. அந்த பெருமையை சார்ந்துதான் உங்களுடைய பொறுப்பு இருக்குது. அந்த உணர் அந்த உணர்வோடு தான் நீங்கள் பொறுப்பாளராக இருக்க வேண்டியது. அப்புறம் இப்போ சமீப காலத்துல இப்போ ஒரு இளைஞர்கள் கூட்டம் நடந்தது, மதுரையில் நடந்தது. அப்போ அவர்கள் வந்து புதிய தமிழகம் கட்சியில முழுவதும் உள் வாங்காம முழுவதும் உள்ள வராம அவர்களே டாக்டர் ஐயா மீது இருக்கிற பற்று மட்டும் வச்சு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தாங்க. அப்ப நான் அவர்களோட சொன்னது, நீங்க எல்லாம் புதிய தமிழ் கட்சிக்கு உள்ள வரணும், அந்த கட்டமைப்புக்குள்ள வரணும். கட்டமைப்புக்குள்ள உள்ள வராம அப்படி செயல்படுவதுங்கிறது வந்து பல குழப்பங்களுக்கு உள்ளாகும் அப்படின்னு சொல்லும்போது அவர்களிடத்துல சில தயக்கமெல்லாம் இருந்தது. அந்த பெரிய தயக்கம் என்னவென்றால், அவர்கள் உள்ள வந்தா அந்த கட்டமைப்புக்குள்ள வரும்போது பல அந்தந்த மாவட்ட நிர்வாகிகளை, அந்த ஒன்றிய நிர்வாகிகளை எல்லாத்தையும் அனுசரித்து போகணும், அதுல வந்து பல சிக்கல்கள் ஏற்படுது என்பதுதான். அப்போ இதுதான் பெரிய புதிய தமிழ் கட்சிக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறதுக்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்கு. நிர்வாகிகள் மக்கள் வந்து அணுக முடியறது கிடையாது, நிர்வாகிகளும் மக்களிடத்துல பெரிய அளவுக்கு போகிறது இல்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்ப அந்த குற்றச்சாட்டை நம்ம மாற்றணும். பொறுப்பாளர் என்றாலே புதிய ரத்தத்தை புதிய தமிழ் கட்சிக்கு கொண்டு வருவது தான் அவர்களுடைய முதல் இலக்கா இருக்கணும். நீங்க புதிய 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 ஆட்களை கொண்டு வந்தா உங்களுக்கு தான் மரியாதை கூடும், உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய வெயிட் தான் கூடுமே தவிர அது உங்களை நீங்க புதுசா கொண்டு வராங்களே நீங்க போட்டியா நினைச்சிட்டே இருந்தா நீங்களும் அதே இடத்துல தான் இருப்பீங்க, கட்சியும் அதே இடத்துல தான் இருக்கும், யாருக்குமே வளர்ச்சி கிடையாது. அதனால நீங்க இந்த இதெல்லாம் உணர்ந்து என்று நேர்மையாக மக்களை வந்து அஹ், மக்களிடத்துல போய் சேர, கட்சியும் போய் சேரணும், நீங்களும் போய் சேரணும். அப்பதான் புதிய ரத்தம் இந்த கட்சிக்குள்ள வரும். இளைஞர்கள் எல்லாம் இங்க அரசியல் என்ன பேசுறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தான் கிராமங்கள் இருக்கிறான். அவன் சும்மா இறந்தவங்களுக்கெல்லாம் கொடி பிடிச்சிட்டு இருக்கிறதுக்கு காரணம் அவனுக்கு ஜாதி உணர்வு இருக்குது, ஆனா அவனுடைய உழைப்பை எங்க செலுத்துறதுங்கிறது அவனுக்கு தெரியாது. அதை உணர்த்த வேண்டியது புதிய தமிழ் கட்சியோட நிர்வாகிகளும் புதிய பொறுப்பாளர்களுடைய பணி. அப்ப அதையெல்லாம் உணர்ந்து கொண்டு பொறுப்பாளர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.